வணக்கம். உலக சதுரங்க சாம்பியன் பட்டம் வென்ற ஒரு 18 வயதான ஒரு இளைஞர் குகேஷ். ஸோ அவர் வந்து இந்த சின்ன வயசில் ஒரு உலக சாம்பியன் பட்டம் வந்து பெற்றிருக்கார். ஸோ அது நம்ம நாட்டுக்கு ஒரு ஒரு பெருமையான ஒரு விஷயம். ஸோ அவருக்கு ஒரு பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அவர் அந்த இடத்த அடையிறதுக்கு நிறையா கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி நிறையா இக்கட்டான சூழ்நிலைலாம் சந்தித்து அந்த போட்டியவே ரொம்ப கடினமாக அவர் சவாலாக எதிர்கொண்டு வெற்றி பெற்றிருக்கார். ஸோ அவருக்கு எல்லாரும் பாராட்டணும். ஸோ இந்த நேரத்தில் உலகமே அவரை பாராட்டிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம உலகமே பாராட்டிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் ஸோ அவர் வந்து தமிழரா இல்லை தெலுங்கரா, அவர் என்ன இனத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. ஸோ அவர் வந்து தமிழரா தெலுங்கரா அப்படின்னா அவர் தெலுங்கர் தான். ஸோ அதை வந்து இப்போ ஆந்திராவோட முதல்வரே வந்து பதிவு போட்டிருக்காரு, அவர் தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அவர் சர்ச்சையை உண்டு பண்ணணும் போட்டாரா இல்லை அவர் உண்மையிலே அதை அறிஞ்சு போட்டாரா அப்படிங்கிறது தெரியாது. பட் ஒரு முதல்வர் வந்து பொய் போட மாட்டாங்க. அவர் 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 தெலுங்கர் தான் அப்படின்னு தெரிஞ்சு தான் அவர் போட்டிருக்காரு. பட் அவர் தெலுங்கர் தான். ஆனால் அவர் பிறந்தது வந்து சென்னையில் பிறந்திருக்காரு. இப்போ அவங்க இருந்து வளர்ந்து வர்றது சென்னையில் இருக்காங்க. பட் அவங்க பூர்வீகம் வந்து தெலுங்கராக இருக்கலாம். பட் அவர் பெயரே பார்த்தீங்கன்னா குகேஷ் தெம்மராஜு அப்படின்னு தான் இருக்குது. ஸோ அது ஒரு தமிழ் பெயராக இருக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் என்ன இனம் அப்படிங்கிறத ஒரு ஆந்திர முதல்வர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் வந்து ஸோ எந்த இடத்துலையுமே வந்து இது வரைக்கும் அவர் வந்து தெலுங்கர் அந்த மாதிரி எந்த ஒரு பிரிவினை இதையும் என்ன செய்யலை, பதிவு பண்ணலை, அந்த மாதிரி பார்க்கல. தமிழ்நாடு அரசு அவருக்கு என்ன தேவையோ அவ்வளவு உதவிகளையும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவர் வந்து விளையாட போனது அப்போது செய்திகள்லாம் ஏன் அவர் தமிழ்நாட்டு வீரர், தமிழ்நாட்டில் இருந்து வெற்றி பெற்றிருக்கார் ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் இருக்கிறது தமிழ்நாடு, தமிழ்நாடுலேருந்து அவர் விளையாட போனார். ஸோ அவர் இந்திய அளவில் விளையாண்டுருப்பார், அப்புறம் உலக அளவில் போயிருப்பார். ஸோ ஃப்ரம் தமிழ்நாடு, அவர் தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாடு சார்பாக அவர் விளையாட போகிறாரு. ஸோ இங்கே வசிக்கிறதுனால அதுக்கு தமிழ்நாட்டு அரசு வந்து அவருக்கு எல்லா உதவிகளையும் வந்து செய்யுது. ஸோ அதனால் அவர் தமிழக ஒரு விளையாட்டு வீரர், அதனால் அவர் தமிழர் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் நம்ம பார்க்கணும். பட் அவர் உண்மையிலே தெலுங்கர் அப்படிங்கிறதா உண்மை. ஏன் அப்படின்னா ஸோ அவர் தமிழரா தெலுங்கரா அப்படிங்கிற குழப்பத்துக்கு அது அவர் தான் சொல்லியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி சர்ச்சைகள் கிளம்புது, நான் வந்து தமிழர் தான், இல்லை நான் தெலுங்கர் தான், இது இப்படி தான், அது அவர் தான் சொல்லணும். பட் அவர் சொல்லணும் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிறது அது அவரோட விருப்பம் தான். பட் இந்த காலகட்டத்தில் ஒரு செய்தியை பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக அது அந்த ஒரு சாதனை வச்சுக்கிட்டு அவர் தமிழரா தெலுங்கரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சையை கிளப்ப வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா அவர் வந்து தமிழரோ தெலுங்கரோ அவர் வந்து ஒரு இந்திய குடிமகன், சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அவர் வந்து இந்திய நாட்டுக்கே பெருமையை தேடி தந்திருக்கிறாரு. பட் அவரோட தாய் நிலம் தாய் மொழி என்ன அப்படிங்கிறது அது அவருக்கு தெரியும். ஸோ அதை வச்சுட்டு எந்த ஒரு சர்ச்சையும் நம்ம செய்ய இப்போதைக்கு தேவையில்லாத ஒன்று. ஸோ இப்படி ஒவ்வொரு விளையாட்டு சாதனைகளுக்கு பின்னாடியும் போய் அவர் என்ன மொழி, என்ன மதம், என்ன இனம் அப்படிங்கிறத நம்ம பேசி பயனில்லை. யார் சாதனை பண்ணுறாங்க, எங்கேருந்து சாதனை பண்ணுறாங்க, அவங்க இப்போ தெலுங்கராக இருக்கட்டும் தமிழராக இருக்கட்டும், அவங்க எந்த இடத்துல இருந்து போகிறாங்க அப்படிங்கிறதான் கணக்கில் வரும். இப்போ அவர் தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கிறாரு அப்படின்னா தமிழ்நாடு. இப்போ அவர் ஆந்திரா கவர்மெண்ட் மூலமாக ஆந்திரா சார்பாக விளையாண்டு ஆந்திரா மாநிலத்திலிருந்து அவர் பங்கேற்றிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அது ஆந்திரா கணக்கில் வந்துடும். பட் our from Tamil Nadu விளையாட்டுத்துறை அவருக்கு முழு சப்போர்ட் பண்ணி அவர் தமிழகத்தில் தான் இருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணுறாரு. ஸோ அதனால் அவர் தமிழக விளையாட்டு வீரர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் அவர் தமிழரா தெலுங்கா அப்படிங்கிற சர்ச்சையை விட்டுட்டு அவரை பாராட்டக்கூடிய ஒரு நேரம், ஒரு தருணம் நம்ம நாட்டுக்கே பெருமை சேர்த்த குகேஷ் அந்த ஒரு 18 வயதான ஒரு இளைஞர்களுக்கு நம்ம எல்லாரும் கண்டிப்பாக நம்மளது பாராட்டுக்களை தெரிவிக்கணும். ஒரு மிகப்பெரிய சாதனை, அவர் வந்து ஒரு ரோல் மாடல். ஏன் அப்படின்னா இன்றைக்கி 18 வயசில் அவர் வயசு கூடிய இளைஞர்கள் எத்தனை பேர் என்னென்ன செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு தனித்திறனை வெளிக்கொண்டு வர்றதுல எப்படி இருக்காங்க, சமூகமே இன்றைக்கி எங்கே போய்கிட்டு இருக்கு. ஸோ செல்ஃபோன் பார்க்குறது, பொழுதுபோக்கில் கழிக்கிறது, திரையரங்கில் போய் இது பண்ணுறது, சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி எத்தனை இளைஞர்கள் எத்தனை தேவையில்லாத விஷயங்களில் வந்து ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்ட சூழ்நிலைகளில் இந்த மாதிரி தனித்திறமைகளையும் வெளிப்படுத்தக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க. ஸோ அதில் இவர் வந்து உலக அளவில் அந்த சாம்பியன் வென்றிருக்கிறது. இது எல்லாரும் ஒரு ரோல் மாடலாக எடுத்துட்டு தனக்குள் இருக்கக்கூடிய அந்த திறமைக்கு பின்னாடி ஒரு முழு உழைப்பை வந்து போட்டால் ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு சாதனைகளை படைக்கலாம் அப்படிங்கிறது நம்ம அவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கணும். ஸோ இந்த நேரத்தில் மீண்டும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை எனது சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் அவரை பாராட்டுங்க. அவர் என்ன இனம் அப்படிங்கிறத விட்டுட்டு அவர் என்ன சாதிச்சார் அப்படிங்கிறத பார்த்துட்டு எல்லாரும் பாராட்டணும். நன்றி.